வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாபிக் சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் சாப்பிட்டு இப்போ வரைக்கும் 59 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அந்த பலி எண்ணிக்கை 59ஆக அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா? முந்தானத்து போட்ட வீடியோவில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களில் 10 பேருக்கு முழுசாக கண் பார்வை போயிருச்சு அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ அப்டேட் என்ன அப்படின்னா, ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களில் 12 பேருக்கு முழுமையாக கண் பார்வை பறி போயிருக்கு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் இருக்குது பார்த்தீங்களா? கருணாபுரத்தில் மொத்தம் 6 தெருக்கள் இருக்கான், 6 ஸ்ட்ரீட்ஸ் வந்து இருக்குது. அந்த 6 தெருக்களில் ஒரு தெருவுக்கு 5 பேர் அப்படின்னு சொல்லிட்டு 30 பேர்கிட்ட வந்து இறந்து போயிருக்காங்க கருணாபுரத்தில் மட்டும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு கள்ளக்குறிச்சி முழுவதும் இந்த சம்பவம். இப்போது மீடியாக்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், மீடியாக்கள் அமைதியாக தான் இருப்பாங்க. சோசியல் மீடியாவில் வரக்கூடிய அந்த கடுமையான எதிர்ப்பு, சோசியல் மீடியாவில் பொதுமக்கள் பரவலாக பேசக்கூடிய விதம், இதெல்லாம் பார்த்த பிறகு தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் செய்திகளை போட வந்து ஆரம்பிப்பாங்க. இல்லைன்னா அப்பட்டமாக ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக மீடியாக்கள் செயல்படுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். அப்படிங்கிறதுனால அதன் பிறகுதான் செய்திகளை போட ஆரம்பிப்பாங்க. இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்திலையும் அப்படிதான் நடந்துச்சு. தமிழக மீடியாக்கள் நடந்துக்கிட்டாங்க. வேற வழி இல்லாமல் செய்திகள் விவாத நிகழ்ச்சி ஒரே ஒரு நாள் மட்டும் நடத்தின தமிழக மீடியாக்கள் பழையபடி நேற்றுல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி தெரியலை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நேற்று பார்த்தீங்கன்னா இந்த முதுநிலை நீட் எக்ஸாம் வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் NTA தேசிய தேர்வு முகமையுடைய அந்த தலைவர் வந்து நீக்கப்பட்டிருக்காரு. ஸோ இதன் காரணமாக அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க தமிழக மீடியாக்கள். யாருமே அந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் பற்றி பெருசாக எந்த ஒரு விவாதத்தையும் நடத்தின மாதிரி தெரியலை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக மாட்டிய தமிழக மீடியாக்கள், உதாரணத்துக்கு சன் நியூஸ் எடுத்துக்கலாம், இல்லைன்னா news 18 இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள எடுத்துக்கலாம். என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு நியூஸ் கார்டு வந்து போட்டிருக்காங்க. அந்த நியூஸ் கார்டில் வந்து மத்திய இந்த GST council கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவுன்சில் கூட்டம் 53வது கவுன்சில் கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, எஃகு, அலுமினியம், இரும்பு மற்றும் அட்டை பெட்டி உள்ளிட்ட அனைத்து வகையான பால் கேன் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு GST 12% அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு நியூஸ் கார்டை போட்டாங்க. சன் நியூஸும் சரி, நியூஸ் 18உம் சரி, பால் கேனுக்கு இனி வந்து GST 12% அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்து போட்டிருக்காங்க. இதை பார்க்குற நம்மளுக்கு என்ன தெரியும், என்ன தோணும், என்ன பால் கேனுக்கெல்லாமா GST அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் யோசிப்போம். இதுக்கு முன்னாடி பால் கேனுக்கு GST 18% வந்து இருந்துச்சு. ஆனால் இந்த 53வது கவுன்சில் கூட்டத்தில் அந்த GSTயை 12 விழுக்காடாக குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இதனுடைய உண்மை செய்தி. அப்போ இப்படி தான் செய்தி போடணும். 18%லேருந்து 12% டேக்ஸை குறைச்சிருக்காங்க அப்படின்னு செய்தி போட்டால் அது நியாயமாக செய்தியை சொல்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் அப்படி போடாமல், இந்த குறைக்கிற செய்தியை வந்து போடாமல் பால் கேனுக்கு 12% அப்படின்னு போட்டால் பார்க்கக்கூடிய மக்களுக்கு பார்த்துக்கோங்க, அலுமினிய கேனு பால் கேனுக்கெல்லாம் டேக்ஸ் வந்து போடுறாங்க, GST போடுறாங்கப்பா அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பான ஒரு பிம்பம் வந்து உருவாகும் பார்த்தீங்களா, அதுதான் நம்ம தமிழக மீடியாக்களுக்கு வேணும். பாஜகவுக்கு எதிராக ஒரு பிம்பம் உருவாகணும் அப்படிங்கிறதுல 24 மணி நேரமும் தீவிரமாக தமிழக மீடியாக்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, என்னன்னு தெரியுமா? ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி இந்த பால் கேனுக்கு டேக்ஸ் எவ்வளோ தெரியுமா இருந்துச்சு? 26.8 விழுக்காடு இருந்துச்சு. வேட் டேக்ஸ் 26.8 விழுக்காடு இருந்துச்சு. ஜிஎஸ்டி வந்த பிறகு தான் அந்த டேக்ஸ் 18 விழுக்காடாக குறைக்கப்பட்டுச்சு. இப்போ அதையும் ஒரு 6 விழுக்காடு வந்து குறைச்சிருக்காங்க, 12 விழுக்காடு அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காங்க. ஆனால் மீடியாக்கள் நியூஸ் கார்டு போகிறது எப்படி அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதுதான் தமிழக மீடியாக்களுடைய லட்சணம். இதில் பெரிய பாஜக தொண்டர்களுக்கு பெரிய ஆதங்கம் என்ன தெரியுமா? சாதாரண ஒரு பாஜக தொண்டர்களுக்கே இந்த நியூஸ் சேனல் இப்படி தவறாக செய்திகளை போடக்கூடிய நியூஸ் சேனல் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு தொண்டர்களுக்கு வந்து தோணுது. ஆனால் அந்த அதிகாரத்தை கையில் வச்சிருக்கக்கூடிய எல் முருகன் அவர்கள் இதெல்லாம் பார்க்குறாரா பார்க்கலையா? ஏன் ஆக்ஷன் எடுக்க மாட்டாரு? அவர் மினிஸ்டராக பதவியேற்ற பிறகு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னார். மிஸ்இன்ஃபர்மேஷன் யாரெல்லாம் பரப்புறாங்களோ கடும் ஆக்ஷன் எடுப்பேன்னு சொன்னார். ஆனால் அவர் சொல்லி இந்த 10-15 நாளில் கிட்டத்தட்ட ஒரு 50 ஃபேக் நியூஸை வந்து பரப்பிட்டாங்க தமிழக மீடியாக்கள். ஏன் இன்னும் அமைதி காக்கிறாரு அப்படிங்கிறதான் பாஜக தொண்டர்களுடைய ஒருமித்த கருத்தாக இருக்குது. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி மதுரை மேலூரில் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து கலந்துருக்காரு. அவருடைய பேர் வந்து சுரேஷ்குமார் அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. அந்த ஸ்பீச்சில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கள்ளக்குறிச்சியில் இறந்து போனாங்க பார்த்தீங்களா, கள்ளக்குறிச்சி இறப்புக்கு 10 லட்சம் ரூபாய் வந்து நிவாரணம் அறிவிக்கிறது தீய முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த 100 நாள் வேலை திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, 100 நாள் வேலை திட்டத்தில் சோம்பேறி வந்து ஆக்கப்படுறாங்க, மக்கள் வந்து சோம்பேறி ஆக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருக்கிடையே ஒப்பந்தம் மாதிரி ஃபுல்லாக வேலை செய்ய வேண்டாம், ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் சும்மா வேலை செஞ்சதுக்கப்புறம் போயிருங்க, வரக்கூடிய சம்பளத்தில் எனக்கு பாதி உனக்கு பாதி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் வந்து நிகழ்வுகள் நடந்துக்கிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சொல்லியிருக்காரு. ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த கள்ளக்குறிச்சியில் அந்த இறப்புக்கு நிவாரணம் வழங்குறது 10 லட்சம் ரூபாய் அப்படின்னு அந்த நிவாரணம்லாம் வழங்குறது தீய முன்னுதாரணம் அப்படின்னு நீதியரசர் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, 100 நாள் வேலை திட்டம் குறித்தும் கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. ஸோ இப்போ சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டு தமிழக அரசியலில் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ பாஜகவினர் நீதியரசருடைய அந்த நியூஸ் கார்டை எடுத்து இப்போ வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. திமுகவை டேக் பண்ணி இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக கேள்விகள் வந்து எழுப்பிக்கிருக்காங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய அரசாங்கம் இருக்காங்க பார்த்தீங்களா, மோடி அரசாங்கம் மிக முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஆஃபீஸர்ஸில் பணிபுரியக்கூடிய எம்ப்ளாயீஸுக்கு முக்கியமான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. எல்லாமே 9:15க்குள்ள வேலைக்கு வந்துடணும். 9:15 தாண்டினிச்சு அப்படின்னா ஹாஃப் டே பே அவுட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாதி நேரம் சம்பளம் கிடையாது, அந்த வேலைக்கு ஊதியம் வழங்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் இப்போ அறிவிச்சிருக்காங்க. எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸுக்கும் இந்த சர்க்குலர் வந்து அனுப்பப்பட்டிருக்கு.
அந்த எம்ப்ளாயீஸுக்கு அட்டண்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் மூலமாக அட்டண்டன்ஸ் வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. மிக முக்கியமான ஒரு வரவேற்கத்தக்க ஒரு அறிவிப்பாக பார்க்குறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.